விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எழுதின எல்லா கடிதங்களையும் தொகுத்து புத்தகமா ராமகிருஷ்ணா மிஷன் போடுறாங்க. ரெண்டு புத்தகம் தமிழ்ல இருக்கு, ஆங்கிலத்துல இருக்கு. ரெண்டு புக்கு, ரெண்டு சேர்த்தீங்கன்னா ஒரு 700 பேஜ் வரும். லெட்டர்ஸ் ஃப்ரம் சுவாமி விவேகானந்தா. விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையில் எழுதின எல்லா கடிதங்கள் அதுல இருக்கு. அதை வாங்கி படிக்கணும். 35 வயசு கீழே நீங்க ஒரு இளைஞனா இருக்கிறீங்கன்னா இந்த புத்தகத்தை படிக்காம உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு தான் நீங்க தூங்கணும். ஒரு ஒரு விஷயத்தையும் அதில் எழுதியிருக்கார். வேதத்தை பத்தி, ஆன்மீகத்தை பத்தி, மனிதனுடைய பிரச்சனைகளை பத்தி, நம்ம எழுதக்கூடிய கேள்விகளை பிரச்சனை பத்தி, இயற்கையை பத்தி எல்லாமே அதுல இருக்கு. பேராசையை பத்தி எல்லாமே இருக்கு. அதனால் புதுச்சேரியினுடைய இந்த இளைஞர் மாநாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், சுவாமி விவேகானந்தனுடைய கடிதங்களுடைய புத்தக தொகுப்பு 2 வால்யூமாக ராமகிருஷ்ணா மிஷன் போடக்கூடியது இருக்கு. 35 வயசுக்குள்ள நீங்க அதை வாங்கி படிக்கணும். காரணம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் கேள்வி ஏன் பிறந்தேன் என்கின்ற பதில் எனக்கு அந்த புத்தகத்தை படித்த பிறகு எனக்கு கிடைச்சிச்சு. உங்களுக்கும் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது கிடைக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். தயவு செய்து அந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும். மூன்றாவது, விவேகானந்தர் இடத்துல சொல்றார், ஒரு பக்கம் கீதை இருக்கு, ஒரு பக்கம் கால்பந்து இருக்கு. கீதை இருக்கு, கால்பந்து இருக்கு. ஒரு இளைஞனை எதை எடு என்று சொன்னால் விவேகானந்தர் சொல்றாரு, நான் கீதையை தொடு என்று சொல்ல மாட்டேன், கால்பந்தை எடு என்று சொல்வேன் என்று. விவேகானந்தர் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தினுடைய குரு, உச்சபட்ச குரு. உச்சபட்ச குரு சொல்றாரு, கீதையை படிக்கிறதுக்கு முன்னாடி கால்பந்து எடுத்து விளையாடுகிறார். ரொம்ப ஆச்சரியம். ஒருத்தர் கேட்டார், சாமி நீங்க கீதையை படின்னு தானே சொல்லணும், ஏன் கால்பந்து எடுத்து விளையாடுன்னு சொல்றாங்க. தம்பி, நீ கால்பந்து எடுத்து விளையாண்டு உடல் உறுதியாக எஃகு போல இருந்தா மட்டும்தான் கீதையை படிச்சா என்னன்னு உனக்கு புரியும் அப்படிங்கிறார். நீ உடம்பை ஆரோக்கியமாக, தேகத்தை வலிமையாக, இரும்பு போல எஃகு போல உன்னுடைய உடம்பை வைத்துக் கொள்ளவில்லை என்றால் நீ கீதை எடுத்து படிச்சாலும் பிரயோஜனம் இல்லை என்று சாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார். அதனால இன்னைக்கு இளைஞர்களுடைய அடிப்படை என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. 35 வயசு 40 வயசுல ஆரோக்கியமா இருக்கும். சிக்ஸ் பேக் என்பது ஃபேஷன், அதெல்லாம் விடுங்க. நீங்க குமிஞ்சு ஒரு பொருளை எடுக்கும் அளவுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும். Functional fitness. Functional fitness என்னங்க? குமிஞ்சு ஒரு பொருள் எடுக்கணும், பாடி ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு பாத்ரூம்ல வழுக்குனீங்கன்னா கூட உடம்பு பின்னாடி இடுப்பு பிடிக்க கூடாது. நம்ம உடம்பை பொறுத்தவரை நீங்க பாத்ரூம்ல வழுக்கி விட்டு விழுந்தா கூட ஒண்ணும் ஆகக்கூடாது, எந்திரிச்சாலாம் நார்மலா நிக்கலாம். இன்னைக்கு நம்ம கால் வச்சு வழுக்குனாவே இடுப்பு சுளீர்னு பிடிக்குது, நடந்து போனாவே கால் தடுமாறுது. நமக்கு ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் இல்ல. எத்தனையோ பேர் ஜிம்முக்கு போய் வெயிட்டை தூக்கி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த புல்தடிக்கு பயில்வான்னு சொல்ற மாதிரி கீழே விழுந்தா ஏதோ இடுப்பு பிடிச்சிக்கிச்சுங்க, ஆனா சிக்ஸ் பேக் இருக்குங்கிறான். விவேகானந்தர் அது போன்ற உடல் ஆரோக்கியத்தை சொல்ல, ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ், யோகா கலையை நல்லா பண்ணுங்க. இன்னைக்கு ஹட்டா யோகா நிறைய இருக்கு, அங்க மருத்துவ யோகா. யோகா அடுத்த கட்டம் போங்க. வெறும் யோகத்தை நான் தியானமா மட்டும் பண்ணுவேன், ரெண்டு ஸ்ட்ரெச்சிங் பண்ணுவேன். இன்னைக்கு அங்க மருத்துவ யோகா பண்ணீங்கன்னா 45 நிமிஷத்துல அப்படியே வேர்வை கொட்டும், வேர்வை கொட்டும். வெள்ளைக்காரன் ஆச்சரியமா பாக்குறான், இந்தியானா யோகானா எல்லாம் அமைதியா மூச்சு தானே விடுவாங்க, இதெல்லாம் அங்க மருத்துவ யோகா, ஹட்டா யோகா அடுத்த கட்டம்.
விரலுடைய நுனி எடுத்து மூக்க தொட முடியும் ஹட்ட யோகா. விவேகானந்தர் இதைத்தான் சொல்றாரு, ஜிம்முக்கு போய் வெயிட் தூக்காதீங்க, டம்பலை தூக்கி இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய காலினுடைய நுனியை எடுத்து உங்களுடைய மூக்கை தொட முடிந்தால் ஹட்ட யோகத்துல நீங்க ஓரளவுக்கு நீங்க தேர்ச்சி பெற்றிருக்கீங்க. அதனால இதையெல்லாம் யோசிங்க. இதெல்லாம் நம்முடைய பாரம்பரிய மண்ணில் இருக்கு. இளைஞர்கள் இதையெல்லாம் தேடி தேடி கத்துக்கணும். ஹட்ட யோகா என்ன, அங்கமர்த்தன யோகா என்ன, யோகத்தையே உடல் பயிற்சியா செய்ய முடியுமா? இதெல்லாம் செய்யும் பொழுது சத்தியமா உங்க உடம்புல கேன்சர் என்கின்ற நோய் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ரிசர்ச் என்ன சொல்லுதுங்க, உடம்புல கேன்சர் செல் இருக்குன்னா நார்மல் செல்லை விட 7 மடங்கு அது சாப்பிடும். ஒரு கேன்சர் செல் உடம்புல இருக்கு, நீங்க எங்க பார்த்தாலும் கேன்சர், எந்த வீட்டுக்கு போனாலும் கேன்சர். மாமா வீட்டுக்கு போனா கேன்சர், சித்தப்பா வீட்டுக்கு போனா கேன்சர். ஆனா பேரை மட்டும் மாத்தி மாத்தி சொல்றாங்க, என்ன பேரு நமக்கே புதுசா இருக்கு. கேன்சர் ஏன் வருது? கேன்சர்ல உருவாகக்கூடிய ஒரு செல் நார்மலா இருக்கிற செல்லை விட அது 7 மடங்கு அந்த கேன்சர் செல்லுக்கு எனர்ஜி வேணும். அப்ப கேன்சர் செல்லுக்கு போற எனர்ஜியை கொட்டி குறைச்சிட்டீங்கன்னா கேன்சர் செல் செத்து போயிடும். எப்படி நம்ம பண்ணணும்? இத்தனை காலமாக இந்தியாவுல பாரதத்துல விரதம் இருக்கும். 24 மணி நேரம் விரதம் இருந்தீங்கன்னா கேன்சர் செல்லுக்கு போற எனர்ஜியை கட் பண்ணீங்கன்னா செல் செத்து போயிடும். சஷ்டி விரதம் 7 நாள் இருந்தீங்கன்னா உடம்புல 1-2 கேன்சர் செல் இருந்தா, எல்லா உடம்புலயுமே கேன்சர் செல் இருக்குதுங்க ஐயா. இங்க இருக்கிறவங்க யாரு உடம்புலயுமே கேன்சர் செல் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த கேன்சர் செல் பெருகும் பொழுதுதான் அது கேன்சரா மாறுது. சின்ன சின்ன கேன்சர் செல் அங்கங்க அங்கங்க அது ஒளிஞ்சிருக்கும், நமக்கு தெரியாது. அது பரவும் பொழுதுதான் நம்ம சொல்றோம் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4. இத்தனை காலமா நாம் என்ன பண்ணோம், செவ்வாய்க்கிழமை விரதம், வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடாதீங்க, ஆட்டோமேட்டிக்கா உடம்புல கேன்சர் செல் இருந்து செத்து போயிடும். சனிக்கிழமை சாப்பிடாதீங்க, கேன்சர் செல் செத்து போயிடும். வருஷத்துக்கு ஒருக்கா பாடி கிளீன் பண்ணுமா, 7 நாள் விரதம் இருங்க, மொத்த கேன்சர் செல் செத்து போயிடும். எப்படி நம்ம முன்னோர்களுக்கு கேன்சர் வந்துச்சு? யாருக்குமே வரல. நாம விரதத்தை விட்டாச்சு, ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடுறோம், கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் ஏதோ பேரெல்லாம் வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுறோம். அப்ப என்ன ஆகுங்க, உடம்புல அவ்வளவு எனர்ஜி உள்ள போகும் பொழுது கேன்சர் செல்லுக்கு அந்த எனர்ஜி வேணும். இளைஞர்கள் இதைத்தான் ஃபாலோ பண்ண விவேகானந்தர் சொல்றாரு, வேற எந்த கம்ப சூத்திரமும் சொல்ல. ஆரோக்கியமா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க, யோக கலையை ஃபாலோ பண்ணுங்க, ஃபங்க்ஷனல் ஃபிட்டா இருங்க, ஒரு ஸ்போர்ட் விளையாடுங்க.